ஏட்டி, அந்த சுரேஷ் பையன் வாரேன் நானே, இன்னும் வராம இருக்கான். எங்க போயிருக்கான்? எனக்கும் தெரியலடி. நேற்று பள்ளிக்கூடத்துல பாதியில கட்டடிச்சிட்டு வீட்டை பக்கம் ஓடிட்டான். என்னத்துக்கு போனான்னு தெரியல. அவ அப்பா வேற கூப்பிட வந்திருந்தாரா, அதான் போயிட்டான். சரி இப்போ பார்த்து வருவான்னு பார்த்தா இன்னும் ஆளை காணோம். ரும், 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 ரும். போண்டா தள்ளிடாதல. ஸ்டாப் வந்துட்டு இறங்குல போண்டா, மேல ஏறி அப்படியே சுமட்டிடுவியே. ஏழு, என்னடா இது? எங்க இருந்துல வாங்கின? எங்களுக்கும் ஒரு தடவை ஓட்ட கொடுல. நல்லா இருக்குலட்டி, எங்க அப்பா வாங்கிட்டு வந்துச்சு. எனக்காக வாங்கி கொடுத்துருக்கு. நானே போண்டா பையில பின்னாடி தான் பிக்கப் பண்ணிட்டு வந்தேன் தெரியுதா? நீ இப்பவே இதை ஓட்ட கூட. அதுவும் இல்லாம பொம்பளை பிள்ளைகளெல்லாம் ஓட்ட தெரியாது, ஆம்பளை பிள்ளைகள் தான் ஓட்டுவானுவா. என்னடா சொல்ற? பொம்பளை பிள்ளைகளுக்கு ஓட்ட தெரியாதா? ஏம்பளை ஓட்ட தெரியாது? பொம்பளை பிள்ளைகள் எல்லாம் ஓட்டுறாங்க தெரியுமா? நீ என்ன பொம்பளை பிள்ளைகளுக்கு ஓட்ட தெரியாதுங்கிற? போண்டா பாடல, பொம்பளை பிள்ளைகளுக்கு ஓட்ட தெரியுமா? ஏட்டி நீங்க கீழே விழுந்துருவிய, நாங்க தான் ஓட்டுவோம். வேணா பின்னாடி வந்து நில்லு, நான் உன்னைய ஒரு ரவுண்டு கூட்டிட்டு போயிட்டு வரேன். என்னல சொன்ன? பொம்பளை பிள்ளைகளுக்கு ஓட்ட தெரியாது, நீர் தான் ஓட்டு வீராக்கும். பாடல, நாளைக்கு எங்கள் அப்பாட்ட சொல்லி நான் சைக்கிள் வாங்குறேன். அப்போ எனக்கு ஒரு ரவுண்டு கூட்டிட்டி கூட்டிட்டின்னு சொல்லுவல, அப்பா இருக்கு. சரிடி, கோபப்படாத, தெரியாம சொல்லிட்டேன் சரியா? நீ அப்புறமா ஓட்டு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம்? புதுசா ஒரு டீச்சர் வந்திருக்காங்களே, அவங்கள பாத்தியா? என்னத்துக்குல அவங்கள பாத்தியான்னு கேக்குற? இல்லடி, அவங்க எங்க வீட்டு பக்கத்துல தான் இருக்காங்க. நானே இன்னைக்கு தான் பார்த்தேன். எங்க வீட்டுக்குள்ள நுழைஞ்சனா அப்ப அந்த டீச்சர் எதுத்த வீட்டுல இருந்து வெளியே வந்தாங்க. பார்த்தா அந்த டீச்சர் எங்க தெருவுல தான் இருக்காங்க. சீ போல, நீ ரொம்ப மோசம். இவ்வளோ நாளும் சாக்குலின் டீச்சர் சாக்குலின் டீச்சர்னு அவங்க வீட்டு வரைக்கும் போனேன். இப்போ சாக்குலின் டீச்சர் விட்டுட்டு இந்த டீச்சர் பின்னாடி சுத்திட்டு வரையா? டீச்சருக்கு என்னைய ரொம்ப பிடிச்சிருக்கு, நல்லா பேசுறாங்க. எங்க ஆச்சி கூட உட்காந்து பேசிச்சு தெரியுமா? போல லூசு பையில, என்னத்தையாவது உளறிக்கிட்டே இருப்பேன். டீச்சர் சும்மா அவங்க கூட பேசிருப்பாங்க, உடனே ஒரு பெரிய பீழா விடுவாரு. என்னத்துல மோப்பம் பிடிக்கிற? இல்லட்டி, உங்க வீட்டுல இருந்து அடுப்பங்கரையில இருந்து அப்படி நல்ல வாசனையா வருதே. அப்படியே உங்க அம்மா ஏதோ ஸ்பெஷலா செய்யறாங்க போல, என்னன்னு சொல்ல மாட்டியா? மோப்பம் பிடிச்சிட்டியால? எங்க அம்மா இன்னைக்கு மட்டன் பிரியாணி செய்து என்னத்துக்கு? சூப்பரா இருக்குடி, நல்ல மணக்கு பட்டுக்கோ. உங்க அம்மா மட்டன் பிரியாணி செஞ்சா எனக்கு தெரியும்.
நல்லா திங்கிறதுக்கு மட்டும் காப்பான். என்னத்துல போண்டாப்ப வாய பொளக்குற? சொல்லுட்டி, நல்ல மணமா மணக்குதே. உங்க அம்மா நல்லா சூப்பரா செய்வாங்க போல இருக்கு. எங்களுக்கு உடனே பிரியாணி சாப்பிடுற ஆசை தூண்டி விட்டுட்டு பாத்துக்கோ.
ஓ, உங்க எல்லாருக்கும் பிரியாணி வேணுமா? இன்னைக்கு கண்டிப்பா நீங்க எல்லாரும் பிரியாணி சாப்பிடலாம், சரியா?
Thanks aunty. உங்க கைப்பக்குவம் யாருக்குமே வராது தெரியுமா? அப்படி மணக்குது. அந்த மணத்தை பார்த்தாலே பிரியாணி ரொம்ப டேஸ்டா இருக்கும்னு தெரியுது.
சீ, புழுவாதல, எப்ப பார்த்தாலும் எல்லார் வீட்டுக்கும் போய் இதே டயலாக தானே பேசுற.
இவ இப்படித்தான் ஆண்டி எதையாவது சொல்லுவா, நீங்க தப்பா எடுத்துக்கிறாதீங்க. ஆனா உங்க கைப்பக்குவம் யாருக்குமே வராது. அம்புட்டு மனம் மணக்குது தெரியுமா?
டேய் சுரேஷ், நீ உண்மையை சொல்றியோ பொய் சொல்றியோ, ஆனா நீ பேசுறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சூப்பரா பேசுறடா. உனக்காக ஸ்பெஷலா எடுத்து வைக்கிறேன், சரியா?
ஓ thanks aunty.
எம்மா, அவன் இப்படிதான் எல்லாருக்கிட்டையும் பொய் சொல்லிக்கிட்டு இருப்பான். நேற்று டீச்சர்கிட்ட கூட, டீச்சர் நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க தெரியுமா, உங்களை மாதிரி நான் யாரையுமே பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். நீ அவன் பேசுறதை கேட்டு அவனுக்கு ஸ்பெஷலா எடுத்து வைக்க போறியா? ஏய் சுமதி, அவன் அழகா பேசுறான், நல்லா பேச தெரிஞ்சு வச்சிருக்கான், அதுக்கு தப்பு சொல்லக்கூடாதுமா.
போமா, நீ எப்பவுமே இப்படித்தான். இந்த பையன் இப்படித்தான் எல்லாரையும் ஐஸ் வைக்கிறான் தெரியுமா? இப்ப இப்படித்தான் ஆண்டி, எதையாவது சொல்லி மழுக்கு நின்னுட்டே இருப்பா. நீங்க தப்பா நினைக்காதீங்க. நீங்க போய் பிரியாணிய செஞ்சு முடிச்சு எடுத்து வைங்க, நான் போகும்போது வாங்கிட்டு போறேன், சரியா?
சரிடா.
என்னல திருட்டு மொழி முழிக்கிற? அதெல்லாம் ஒண்ணும் இல்லையா. திடீர்னு உங்களை பார்த்தனா அப்படியே பயங்கரமா தெரிஞ்சிச்சு. யாரோ அப்படின்னு நினைச்சேன், பார்த்தா நீங்க. என்ன நல்லா இருக்கீங்களா?
ஏமல, அன்னைக்கு உளுந்து கிடந்தவள கர கரன்னு பிடிச்சி இழுத்துட்டு வந்தியே, அதுக்கப்புறம் இன்னைக்கு தான் நான் உன்னை பார்க்கறேன். அதை தான் நல்லா இருக்கீங்களான்னு கேக்கியா?
அப்படித்தான் வச்சுக்கோங்க. நல்லா இருக்கீங்களான்னு கேட்டேன், இதுல என்ன தப்பு இருக்கு?
அது சரி, எனக்கு என்ன, நல்லா தான் இருக்கேன். துறைக்கு பிரியாணி வாசனை மூக்க தொலைச்சிருக்குமே.
ஏன் நீங்க செஞ்சீங்களா? இல்ல நல்லா மணந்துச்சு. ஆண்டி போகும்போது உனக்கு தாரண்டா எடுத்துட்டு போ அப்படின்னு சொன்னாங்க. சரி ஆண்டி அப்படி சொன்னேன்.
அதான பார்த்தேன், துறைக்கு அப்படியே வாசனை மூக்க தொலைச்சிருக்குமே, ஏதாவது பிட்ட போட்டிருப்பேரு, அவளும் தரி தாரன்றிருப்பா.
இங்க பாருங்க, சும்மா தேவையில்லாமலாம் பேசாதீங்க. ஆண்டியும் நானும் ஃப்ரெண்டு, ஆண்டி எனக்கு தாரேன்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு நினச்சி நீங்க செஞ்சிருந்தா நான் எட்டியே பார்த்துருக்க மாட்டேன்.
அப்படின்னு சொல்லிட்டு ஓடி இருப்பேன். ஆச்சி செஞ்சா நல்லா தானே இருக்கும்.
இல்ல, நான் சாப்பாடு செஞ்சா உனக்கு வாந்தி வர்ற மாதிரி இருக்கோ? வேங்கிற இத்தனோடு இருந்துகிட்டு என்ன பேச்சு பேசுற?
நீங்க செஞ்சா அப்படித்தானே இருக்கும். ஒரு நாள் முட்டை குழம்பு வச்சேன்னு சொல்லிட்டு குடுத்தீல, ஒரே முட்டை பூரா தோடு. எங்க ஆச்சி ஏசிக்கிட்டே கிடந்துச்சு, இவளுக்கு முட்டை குழம்பே வைக்க தெரியாது போல, என்ன தேனு வச்சிருக்கா அப்படின்னுச்சு. உங்ககிட்ட போய் குழம்பு வாங்கிட்டு போயிட்டு என்னதான் எங்க ஆச்சி போட்டு கிழிச்சிச்சு, ஓடு தனியா மொளத்துல கரைச்சு ஊத்திருக்கா அப்படின்னு சொல்லிச்சு தெரியுமா?
ஆமால, உங்க ஆச்சி அப்படியே வகை வகையா செஞ்சு தட்டிடுவா. இதுல என்ன குறை சொல்லுதாளாக்கும்?
எங்க ஆச்சி இப்ப யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கு தெரியுமா? அதனால நல்ல வகை வகையா தான் செய்து.
என்னல சொல்லுதே? உங்க ஆச்சிக்கு இந்த சாவ போற வயசுல யூடியூப் சேனல் என்னத்துக்கு? அவ என்னத்தை செஞ்சு அப்படியே பொங்கி பொரிச்சு தட்டுதானே யூடியூப்ல போடத்துக்கு கிளம்பிட்டா.
அதுவா, எங்க ஆச்சி நல்ல வகை வகையா செய்யுது. நீங்க வேணா ஒரு நாள் வீட்டுக்கு வந்து பாருங்க. அன்னைக்கு கூட உளுந்தங்களி, உளுந்தங்கஞ்சி, அப்புறம் அதிரசம், அப்புறம் முறுக்கு எல்லாம் செஞ்சிச்சு தெரியுமா? என்னாச்சுடி, எல்லாரும் சேர்ந்து ஒண்ணு போல என்னைய முறைக்கிறீங்க?
இப்பதானே தெரியுது. தோற ஒரு நாளாவது வெளியே ஏதாவது சொல்லிருப்பியல? கடைசி அன்னைக்கு உங்க ஆச்சி போண்டா கொடுத்துச்சு, அதுக்கப்புறம் இத்தனை செஞ்சிருக்கு. என்னைக்காவது எங்களுக்கு நீ எடுத்துட்டு வந்திருப்பியா?
ஆமால, போண்டா சொல்றது சரிதான். உளுந்தங்கஞ்சி, உளுந்தங்களி, அதிரசம், முறுக்கு எதையாவது கண்ணில் காட்டியிருப்பியால? என்னல முழிக்கிற? சொல்லு, எதையாவது எங்களுக்கு தந்தியா? இப்ப பிரியாணி திங்கிறதுக்கு மட்டும் துரை வந்து உட்கார்ந்துட்டாரு.
அதுவாட்டி, அது எங்க ஆச்சி அன்னைக்கு சாம்பிளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் செஞ்சிச்சு. நல்லா இருக்கான்னு பார்த்துச்சா சரியா வரல. அதான் இனிமே தான் ட்ரையல் பண்ணும், இனிமே தான் ட்ரையல் பண்ணிட்டு அப்புறம் நல்லா செய்யும். அப்படி நல்லா செய்யும்போது உங்களுக்கெல்லாம் கொடுக்காம இருப்பனா?
என்னன்னு சொல்ற? நெசமாதான் சொல்றியா?
எப்போ எப்படியோ சொன்னதை நம்பிட்டாளுவோ, இல்லைன்னா என்னை இப்போ குடுமையை பிடிச்சி பிச்சிருப்பாளுவோ.
ஆமாட்டி, நான் என்ன பொய்யா சொல்ல போறேன்?
ஆ, அதுவும் சரிதான்ல. என்னம்மா நல்லா செய்யும்போது எங்களுக்கு கொண்டுட்டு வா, சரியா?
சரிடி, வாட்டி நம்ம போய் விளையாடுவோம்.
இல்ல, எங்க அம்மா பிரியாணி செஞ்சுட்டுனா எடுத்துட்டு வரேன். எல்லாரும் சாப்பிட்டுட்டு அப்புறம் போய் விளையாடுவோம், சரியா?
ஆ சரிடி. எப்பப்பப்பா, இந்த பையன் உள்ள மாதிரி ஊர்ல எவனையுமே நான் பார்க்கலையே. ஜெகஜால கில்லாடியா இருப்பான் போல. 5 நிமிஷத்துல அப்படியே ஏமாத்தி பிளேட்டை மாத்தி இந்த பிள்ளைகள நம்ப வச்சுட்டானே. எப்பா என்னால முடியலடா சாமி, சரியான ஆளா இருப்பான் போல இருக்கே.
ஆச்சி, உனக்கு என்னாச்சு இப்படி
திகச்சு போய் நிக்கிற, என்னத்துக்கு? எல்லாம் ஒண்ணு பார்த்துதான். எப்பா பெரிய ஆளுதாம்ல நீ, உன்கிட்ட வம்பு வச்சுக்க கூடாது. நான் வாரேன். ஆ, போயிட்டு வாங்க, பரவாயில்ல.